எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். என்ன சொல்கிறார் அஷ்டவக்கிரர்? A single understanding, I am the one awareness, consumes all sufferings in the fire in an instant. Be happy. ஒன்றே ஒன்றை புரிந்து கொண்டால் போதும். அது என்ன? ஐ ஆம் த அவேர்னஸ், நான் தான் கடவுள், நான் தான் இந்த பிரபஞ்சம் என்ற உண்மையை நாம் உணர்ந்து கொண்டால், அறிந்து கொண்டால், தெரிந்து கொண்டால் நமது எல்லா துக்கங்களும் கவலைகளும் ஒரே நொடியில் தீயில் பொசுங்கிவிடும் என்கிறார் அஷ்டவக்கிரர். ஆனால் இதை நாம் புரிந்து கொள்ள மாட்டோம், தெரிந்து கொள்ள மாட்டோம், அறிந்து கொள்ள மாட்டோம். ஏனென்றால் நாம் அஞ்ஞானத்தில் மூழ்கி இருக்கிறோம், மாயையில் மூழ்கி இருக்கிறோம். இதை விட்டு வெளியே வருவது எப்படி? பல பெரியவர்கள் நமக்கு பலவித பாதைகளை காட்டுகிறார்கள். ஆனால் எந்த பாதையும் நாம் பின்பற்றி செல்வதில்லை. நாம் நம்ம நமக்கு தான் எல்லாம் தெரியும் என்று எண்ணிக்கொண்டு அஞ்ஞானத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மாயையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகுக்கு வெளியே, நமக்கு வெளியே எல்லாவற்றிலும் இன்பம் இருக்கும் என்று அவைகளை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் உணர்வதில்லை. நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, அறிந்து கொள்ள வேண்டியது, புரிந்து கொள்ள வேண்டியது, நான் கடவுள், நான் இறைவன், நான் அது, நான் தான் எல்லாம் என்று புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை முதலில் அறிவுபூர்வமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் தாம் எல்லாம், நான் ஒரு தனி மனிதன் அல்ல, நான் ஒரு தனி உடம்பு அல்ல, தனி எனக்கு நான் தனிப்பட்டவன் அல்ல என்பதையாவது நாம் உணர்ந்து கொண்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வாழ்க்கையை கடைப்பிடிக்க வேண்டும். நம்மை சுற்றியுள்ள அன் அனைவருக்கும் நாம் உதவ வேண்டும். ஏன்றால் ஏனென்றால் அவர்கள் நம்மை தவிர வேறு அல்ல, அவர்களும் நாமே, நாமும் அவர்களும் ஒன்று என்று அவர்களுக்கு நாம் படிப்படியாக உதவி செய்த வர வர இந்த எண்ணம் நம் உள்ளத்தில் கொஞ்சம் படிப்படியாக வரும். நாம் கவலைகளெல்லாம் ஒரே நொடியில் பொசுங்கிவிடும் என்கிறார். உண்மைதான். இந்த அறிவு நமக்கு எப்பொழுது வருகிறதோ, நாம் தாம் எல்லாம், நாம் தாம் அது, நாம் தான் இறைவன் என்ற அறிவு நமக்கு எப்பொழுது வருகிறதோ அப்பொழுது நமது கவலைகள் எல்லாம் ஒரே நொடியில் தீயில் பொசுங்கி மாய்ந்துவிடும். நமது அறியாமையில் மூழ்கி இருப்பதால் நமக்கு இந்த துன்பங்கள், வருத்தங்கள், கவலைகள், கோபங்கள், ஆற்றாமைகள், ஏமாற்றங்கள் எல்லாம் அறியாமையிலிருந்து நீங்கி நமது அறிவுக்கண் திறந்தால் நாம் தான் அது, நாம் தான் இந்த உலகம், நாம் தான் இந்த பிரபஞ்சம், நாம் தான் இறைவன் என்பதை நாம் உணர்ந்து கொண்டால், நாம் ஒரு தனி மனிதன் அல்ல, நாம் இந்த சமுதாயம், நாம் இந்த சமுதாயம் சமுதாயம் என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் நமது கவலைகள் அனைத்தும் ஒரே நொடியில் பொசுங்கிவிடும் என்கிறார் அஷ்டவக்கிரர். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.